Guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு ஹாரர் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு என்னோட அண்ணி எனக்கு சொன்ன ஒரு இன்சிடெண்ட் தான். இது வந்துட்டு ரியலாக நடந்த ஒரு இன்சிடெண்ட். அவங்க ஊர் சைடில் நிறைய அதிகமாக பேசப்படுற ஒரு இன்சிடெண்ட் தான் இது. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு சின்ன ஸ்டோரியாக தான் இருக்குது. இது வந்துட்டு ஒரு மினியோட ஸ்டோரி தானே. நான் ஃபஸ்ட்டு தாத்தாவோட இன்சிடென்ட் சொல்லியிருந்தேன், அதோட அப்படியே ஒத்து போகிற மாதிரி தான் வரும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இது வந்துட்டு ரெண்டு ஸ்டோரி வருதுன்னு. ஒன்று வந்துட்டு எங்கள் ஏரியாவில் நடந்த ஒரு ஸ்டோரி, இது வந்துட்டு அண்ணி ஊரில் நடந்த ரெண்டு ஸ்டோரி வரப்போகுது. ஓகே கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ஸ்டோரி வந்துட்டு அந்த காலத்தில் நடந்த ஒரு ஸ்டோரியா. அவங்க அப்பா அம்மா அவங்கெல்லாம் அப்படி சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. ஒரு ஊர்ல வேலைக்கெல்லாம் போவாங்களா, அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிட்டே வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸாக. நான் தாத்தா லைஃப்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி தான் வந்துட்டு என்ன சொல்லியிருந்திருக்காங்க, ஒரு ஆள் வந்துட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டாங்கன்னா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துருந்துருக்காங்க. அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, 5 மணிக்கு எழுந்துச்சு நம்ம தண்ணி பாய்க்க போவோம்டா, நான் வந்துட்டு உனக்கு வீடியோ கால் கூப்பிடுறேன், தண்ணி பாய்க்க போவோம் வயலுக்கு, அந்த மாதிரி சொல்லிட்டு தூங்கிட்டாங்களாம். சரிடான்னு சொல்லிட்டு இவரும் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு நடு சமத்துல வந்துட்டு ஒரு ஆள் எழுப்பியிருந்திருக்காரு. என்ன தண்ணி பாய்க்க போவோம்னு சொன்னா நீ இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எழுப்புனோடனே இவருமே அடிச்சு பிடிச்சி எழுந்து கழுத்துல துண்டெல்லாம் போட்டுட்டு போயிட்டாங்களாம். அது வரைக்குமே தெரியல, மனுஷன் மாதிரி தான் பேசிட்டு நல்லா போறாங்களாம். போயிட்டு தண்ணி எப்படின்னா கிணத்துல இருந்து ஒரு மாதிரி ஊத்து மாதிரி சுரக்குவாங்க, கையாலே எடுத்து எடுத்து ஊத்துவாங்க. அதை நம்ம மறைச்சு மறைச்சு விடணும் அப்படின்னு சொல்றாங்க. கையாலே தண்ணி எடுத்து எடுத்து விடணும். ஒரு பானை மாதிரி என்னமோ வச்சுட்டு கொப்பரை மாதிரி வச்சுட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி தண்ணி எடுத்து விட்றாங்க. இவ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மனுஷன் சொல்லாங்க, அவர் வந்துட்டு தண்ணி எடுத்து விடுறாரு. அந்த பேய் போயிட்டு அணை கட்டுதான், மறைச்சு மறைச்சு விடுறாராம். ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் முடியலையா, மூச்சு வாங்குதான். அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, நீ வந்துட்டு சத்து தண்ணி இறைச்சி விட்றா, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நான் அணை கட்டுறேன், கையெல்லாம் ரொம்ப ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருந்திருக்காரு. அந்த பேய் போயிட்டு தண்ணி எடுக்க போதான் இவர் வந்துட்டு அணை கட்டிட்டு இருக்காரு. இவர் இந்த சைடு திரும்பிட்டு அணை கட்டிட்டு இருக்காரு, அவர் அந்த சைடு தண்ணி எடுத்துட்டு இருக்காரு. தண்ணி ஃபோர்ஸ்ல இருந்து எப்படி வரும் அந்த மாதிரி தண்ணி உடியாறதான் உடியாதான் அவரால் அணை கட்டவே முடியல. கட்ட கட்ட உடச்சு உடச்சிட்டு போகுது, அவ்வளோ தண்ணி வந்து ஊத்துதான். என்னடா மனுஷன் 10 பேர் சேர்ந்தா கூட இவ்வளவு தண்ணி எடுக்க முடியாது, இவ்வளவு தண்ணி அடிச்சுட்டு வர்றது என்ன, இவ்வளோ சொனஞ்ச மாதிரி இருப்பாரு, இவர் எப்படி இவ்வளவு தண்ணி எடுக்கிறாருன்ட்டு, என்ன தண்ணி இவ்வளவு இது எடுத்துடுறோன்ட்டு திரும்பி பார்க்காம யோசனை, நீ அணைய மட்டும் கட்டு, நான் பார்த்த வேலையை பாத்துக்கிறேன்ட்டு அதை வந்துட்டு தண்ணி எடுத்து எடுத்து விடுதான். ஒரு கட்டத்துக்கு மேலே இவரால் அணை கட்டவே முடியல, வயலே ஃபுல்லா தண்ணியா போகுது, அவ்வளோ ஃபாஸ்டா தண்ணி வரும். இவர் டவுட் வந்துட்டு அந்த மம்பட்டியோட அப்படி திரும்பி பாக்குறாராம், தண்ணி எடுத்து விடுதான். ஆனா அவர் கால் மட்டும் இல்லையா, கால் மட்டும் இல்லையா. அவர் என்ன அப்ப மைண்ட்ல என்ன யோசிச்சுட்டாரு, ஆஹா இவர் என்ன இது வந்திருக்கு, நம்ம கூட வந்திருக்காரு, அந்த ஆள் இல்லை பிசாசு நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கு, நம்ம என்னமோ பிளான் பண்ணி தான் கூட்டிட்டு வந்திருக்குன்னு நினைச்சிட்டு இவர் என்ன பண்ணிருக்காரு, ஏன்னா நீ தண்ணி அடிச்சு விடு, அதை வெளியில காட்டிக்காம இவர் என்ன பண்ணியிருக்காரு, நீ தண்ணியை எடுத்து மட்டும் விடு, நான் அந்த சைடு போய் அணை கட்டுறேன்னு இருட்டா தானே இருக்கு. மம்பட்டியை எடுத்துட்டே போயிட்டு அவரு அந்த சைடு மம்பட்டி அப்படியே குத்துக்கெல்லாம் நிக்க வச்சுட்டு அவர் வேஷ்டி கட்டியிருக்காரு இல்லையா, அதை மட்டும் இடுப்புல கட்டிட்டு மீன் வருது, அதை எடுத்து அந்த மம்பட்டியில கட்டி விட்டுட்டு வீட்டுக்கு குடியான்ட்டாராம். வீட்டுக்கு குடியான்ட்டு அவர் வாசப்படியில நுழையிறாரா, அந்த வயல்ல வச்சுட்டு வந்தாருல இவுது தண்ணி இறைச்சி இறைச்சி பார்த்து சவுண்ட் போட்டிருக்கு, சவுண்ட் இல்லை. அப்புறம் போயிட்டு பார்த்துருக்குதான் அந்த மம்பட்டியா இருந்திருக்குது. இவர் வீட்டுக்குள்ள அங்க எடுத்த ஓட்டம் வீட்டுக்குள்ள வந்து நுழையிறாராங்க கைஸ். அந்த மம்பட்டி வந்துட்டு அவருக்கு முன்னாடி வந்து விழுகுதான், அவ்வளோ வேகத்துல வந்து விழுந்துருந்துருக்கு. இதான் கைஸ் அந்த காலத்துல மனுஷங்களெல்லாம் நம்ம, நான் முன்னாடி ஒரு ஸ்டோரியிலே சொல்லியிருந்தேன், நம்ம தூங்குறப்ப ஏதாச்சும் சொல்லிட்டு தூங்குறோன்னா அப்படியாவது அப்படியே நடக்கும், அந்த ஏதாச்சும் வந்துட்டு நம்மளை கூட்டிட்டு போயிருன்னு சொன்னோன்னே அதே மாதிரி ஸ்டோரி தான் இது வந்துட்டு அன்னைக்கெல்லாம் அவங்க ஃபேமிலியில எல்லாரும் சொல்லி நிறைய டைம் சொல்லி கொடுத்த ஒரு ஸ்டோரியா. சரி ஓகே கைஸ், இந்த மாதிரி உங்க லைஃப்ல நினச்சா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட் நம்ம ஊர்ல நடந்தது ஒன்று இருக்கு, நான் அதை நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஒரே நாள் தான் நான் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்துட்டு நான் பார்த்து பாட்டா போறேன். ஓகே கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்ணோம். Okay bye.